Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் விஜய்க்கு வந்து சொந்தமாக நடிக்க தெரியாது போல, எப்போ பார்த்தாலும் காப்பி தான். இப்போ இது வந்து பல வருஷமாக நடந்துட்டு தான் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகனா வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ என்னடான்னா எம்ஜிஆர் ரசிகனா அடையாளப்படுத்தியிருக்கிறாரு. சினிமாவில் வந்து வளர்கிறதுக்கு வந்து ரஜினியை முன்னிலைப்படுத்தி வளர்ந்த விஜய் இப்போ அரசியலில் வந்து எம்ஜிஆரை மையமாக வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இவர் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா தன்னை எம்ஜிஆராக நினச்சிக்கிட்டு இந்த போஸ்டரை வந்து வெளியிட்டிருக்காரு. தலை எம்ஜிஆர் வந்து நான் ஆணையிட்டால் அந்த பாட்டை படிச்சுக்கிட்டா அந்த ஸ்டில் மாதிரி இவர் நம்ம எம்ஜிஆர் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இந்த போஸ்டர் வந்து அப்படியே வந்து தலைவர் ஸ்டைலில் தான் இருக்குது. முத்து படத்தில் வந்து தலைவர் செஞ்ச மாதிரி தான் இருக்குது. இதில் எல்லாமே வந்து தலைவரோட சாயல் தான், ஒரிஜினாலிட்டியே கிடையாது. பொதுவாக வந்து தலைவருக்கு பின்னாடி நடிக்க வர்றவங்க அப்படியே தலைவரோட சாயல் இருக்குன்னு சொன்னார் நம்ம ஏஆர் முருகதாஸ். அவர் வந்து தர்பா ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார். இந்த சாயல் வந்து விஜய் கிட்ட மட்டும் இல்லை, எல்லா நடிகர்கள்ட்டையும் வந்து ரஜினி ஸ்டைல் இருக்குது. ஆரம்ப காலத்திலேருந்து தலைவரை வந்து பார்த்து நடித்தேன் வளர்ந்தேன்னு சொல்கிறவருக்கு தலைவரோட ஸ்டைல் வந்து விஜய்க்கு வரலைன்னா தான் வந்து ஆச்சரியம். ஸோ எல்லாமே வந்து ரஜினியோட ஜெராக்ஸ். ரஜினியை பார்த்து தான் இப்படி வளர்ந்து இந்த அளவுக்கு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதையுமே சொந்தமாக நடிக்க தெரியாத காப்பி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.